ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிலங்கள் நமது சேனல் வழியாக ப்ரமோட் செய்து தரப்படுங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாவில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த நிலத்தை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி சாரா ஹெர்பல் பாத் பவுடர் பற்றி பார்க்கலாங்க. நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆர்கானிக் முறையில் தயாரிச்சிருக்கிறாங்க. குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம்ங்க. இந்த குளியல் பவுடர் 50 கிராம்லேருந்தே அவைலபிளாக இருக்குங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 6 ஏக்கர் 49 சென்ட்டுங்க. சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. கடம்பூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடம். வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு 250 மீட்டரில் இந்த இடம் இருக்குங்க. ரயில் நிலைய விரிவாக்கும் பணி வந்தாலும் இந்த இடத்தை அனுமதி கோர வாய்ப்பில்லைங்க. நேஷ்னல் ஹைவேலேருந்து 3.5 கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குங்க. பெட்ரோல் பங்க், போலீஸ் ஸ்டேஷன் 4 kilometre தூரத்தில் இந்த இடம் இருக்குங்க. இந்த இடத்துலேருந்து 6 கிலோமீட்டரில் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. CBSE ஸ்கூலில் 3.5 கிலோமீட்டரில் இருக்குங்க. வணிகத்திற்கும் ஏற்ற இடம்ங்க. இந்த லேண்டுக்கு ஒரே சைன் தாங்க. 15 அடி தாரோடு, மின்கம்பம் இடத்திற்கு தெற்கு புறமாக செல்கிறதுங்க. 180 அடி வரை போர்வெல் இருக்குங்க. நல்ல தண்ணீர் வளம் இருக்குங்க இந்த இடத்துக்கு. No fencing, no open well. நல்ல கம்பெனிகள் அமைக்க சூட்டபிள் ஸ்பாட்டுங்க. வாகனங்கள் எளிதாக வரத்தக்க வைட் ஆக்சஸ் இருக்குங்க. மேற்கு பார்த்த இடம். இந்த இடத்தை பிரித்தும் வாங்கலாங்க. மொத்தம் 6 ஏக்கர் 49 சென்டில் 4 ஏக்கர் 2 ஏக்கர் 49 சென்டாகவும் வாங்கிக் கொள்ளலாம்ங்க. ஏக்கருக்கு 6,50,000 மட்டுமேங்க. யார் வேண்டுமானாலும் இந்த இடத்த வாங்கலாம்ங்க. இது நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. ஆனால் எந்த சமூகத்தவரும் இந்த இடத்தை வாங்கிக் கொள்ளலாம்ங்க. கிளியர் டைட்டில், ஸ்மூத் டிரான்சாக்ஷன். கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.